எல்லா பேருக்கும் ஏன் இப்படி தலைவரைக்கும் ஓடுறாங்க? ஒருவேளை இந்த ஊர்ல ஒரு பேருக்கு நடக்க தெரியாதோ? இருக்கும். இல்லையா, உன்னால நடக்கவே முடியாதே, எப்படியா ஓடுற?
ஓடினாத்தானே உடம்பு இளைக்கும். தினமும் ரெண்டு மைல் ஓடுவேன்.
ரெண்டு மைலா? ஒரு நாளைக்கு இருபது மைல் ஓடுனாவே உடம்பு குறையும். வத்தல கொண்டு பாத்து போ, கீழே விழுந்து ரோட்டை பள்ள வாய்க்கிறாத. இவனுங்கெல்லாம் ஓடுறத பார்த்தா நமக்கு ஓடணும் போல இருக்கு. அப்படியே ஊரை சுத்தி பார்த்த மாதிரி இருக்கும். ஓடுவோமா? இந்த பானை தூக்கி ஓடிக்கிட்டு இருக்கான். பானை முண்டவா பாக்குற? பானை உடஞ்சிட போதும். பானை எவ்வளவு இதென்ன குட்டிங்க பக்கத்துல ஓடிக்கிட்டு யாரும் பார்த்தா அசிங்கம் நினைக்க மாட்டானுங்க, கெட்டக்கிறானுங்க.
யாரடி அந்த காட்டா?
யாராவது பார்த்தா நாம ஏதோ சங்கிலி எடுத்துக்கிட்டு போற மாதிரியும் இவனுங்க துரத்துற மாதிரி இருக்கு. எதுக்கு வந்து நின்னு போவோம்?
அஞ்சு, இவனை நிறுத்தி நாக்க புடுங்குறமா நாலு கேள்வி கேளு. தள்ளிடி. ஏய் மிஸ்டர், மனசுல பெரிய மன்மதன்னு நினைப்போம்.
அவர் யாரு? உங்க ரெண்டு பேருக்கு புருஷனா?
Shut up.
ஏய், இந்த எகுறதெல்லாம் நம்ம கிட்ட எகுறாதமா.
பின்னையே எங்களை சுத்தி சுத்தி வர?
அடந்து சுத்தி கிட்ட மட்டும் ஞாபகப்படுத்தாத.
நாங்க என்ன திறந்து போட்டுக்கிட்ட போறோம்?
ஆ, நல்லா தான் இருக்கும். போடவெல்லாம் படுத்துக்குவான், உட்காந்துருக்கலாம், எந்திரிச்சுக்குவான்.
You country brute.
நீங்க ரெண்டு பேரும் ஐஸ் பிரெட்டா?
Anju, let's go. No, let me teach this lousy fellow a lesson. You bloody.
இத பாருங்கடி, நீங்க திட்டுறீங்கன்னு தெரியுது, ஆனா என்ன திட்டுறீங்கன்னு புரிய மாட்டேங்குது. ஏதோ அஸ்கு புஸ்குன்னு ஜலதோஷம் வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் திட்ட ஆரம்பிச்ச ஒரு மாசம் குடிச்சாலும் நாத்தம் போகாது. உங்க ரெண்டு பத்தி மரத்துல கட்டி தொங்க விட்டுருவேன்.
பாஷிலா, இவனை அப்புறம் கவனிச்சுக்கலாம்.
ஏய், அப்புறம் என்ன, இப்பவே கவனிக்கலாம். நான் ரெடி.
ஸ்டூபிட்.
சத்தம் போங்கடி. என்னது இந்த ஊர்ல ஆம்பளை மும்மணி திட்டிக்கிட்டே அலைகிறானுங்க. ஐயோ,
யோ, டீ ஆயிர போதியா? சீக்கிரம் குடிச்சிட்டு இடத்த காலி பண்ணு.
அட டீ கிடக்கட்டும் தங்கம். அதோ அங்க பாரு, அந்த தவிட்டு போயிலும் அவன் கைத்தடியும் என்ன திமிரா நடந்து வர்றானுங்க.
பார்த்தேன் பார்த்தேன், அவன் அண்ணன் சக்திவேலு கோவக்காரன், ஆனா மரியாதை தெரிஞ்சவன்.
இது சும்மா வெறும் பய வெத்து வேட்டு. அவங்க அண்ணன் பேரை வச்சுக்கிட்டு ஊரை கெடுத்துக்கிட்டு திரியறானுங்க.
இப்பதான் அண்ணன் ஊருக்கு போயிட்டானே, செட்டப்பா கவனிச்சிருவான்.
சாத்தி விடுவான்.
சாப்ப இருந்துக்க.
உங்க விஷயத்துல நான் எப்பவும் ரெடி தான்.
ரெடிங்கிற பழைய கடைக்கு அனுப்புறானே பள்ளி அமைக்க உனக்கு தகராறு. அண்ணா வந்திருக்காரு தெரியும்ல?
அதுக்கு என்னப்ப?
அண்ணா உட்கார்ந்திருக்காரு தெரியும்ல?
உட்காரட்டுமே.
அண்ணா எதுக்காக வந்திருக்காரு தெரியுமில்ல?
எதுக்கு?
அரை கிலோ ஆட்டுக்கறி வாங்க,
இங்க எலிகறி தான் இருக்கு.
அத நீயே சாப்பிடு. டேய், டீ போட சொல்லுடா.
கசாப்பு
டேய், ஊர்ல கூப்பிடுறா. டேய், நீ சாப்பிட்டேடா?
ஓடியா.
முதல்ல சாப்பிடுறா. மாமன்மார்களே, மாமிமார்களே, கிழவன்மார்களே, கிழவன்மார்களே, அப்பா அம்மா, அம்மா எல்லாம் வாங்கடா, சீக்கிரம் வாங்க வாங்க. எல்லாரும் உட்காருங்க. கசாப்ப போடுறா, உட்காருங்கடா. எல்லாம் உட்காருங்க, லைனா உட்காருங்க, லைனா உட்காருங்க. இந்தா இந்தா, டேய் பண்ண தர எல்லாருக்கும். இந்தா முதல்ல நீ இப்படி பண்ண, நீ ரொம்ப வைக்காத கண்ண. டேய், இன்னைக்கு வயிற்றுல ஃபுல்லா மண்ணு, சீக்கிரம் சாப்பிடுங்க.
என்னண்ணே இப்படி பாக்குறீங்க?
ஏன் என் சிரிப்புல இறைவனை பாக்குறேன்டா.
பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசா கொடுத்துட்டு உங்க அண்ணனை இறைவனை பார்க்க சொல்லு.
ஏன் ஓசியில பார்க்க விட மாட்டீங்களோ?
என்னையும் எங்க அண்ணனை பார்த்தா எப்படி தெரியுது?
உரணும் உழைக்க ஊர் வந்த மாதிரி இருக்கு. மரியாதை பணத்தை கொடுக்கல, உளுந்த வடைக்கு ஊற போட்டிருக்கேன், உள்ளார போய் ஆட்டு.
அண்ணே,
அவர் கிளாஸ் கழுவாரு.
நீ ஜகஜால ஜித்தன்டா. வரும்போது என்னத்துல எட்டணும் அந்த ஊருக்கு? இந்த கசாப்பு கடைக்காரனை வள்ளியம்பியை செட்டப் பண்ணி விட்டுட்டு இது ரொம்ப அநியாயம்டா.
எதிர அநியாயம்? இது முதல் போட்டு வச்ச டீ கடை நினைச்சியா, இல்ல மாரியாத்த கோயில் தண்ணி பந்துன்னு நினைச்சியா? மரியாதை கிளாஸ கழுவுடா.
எங்க அண்ணா யார் தெரியுமா?
உங்க அண்ணன் யாருங்கிறதும் தெரியும், இவங்க அண்ணன் ஊரை விட்டே போயிட்டாங்கிறதும் தெரியும். மரியாதை கிளாஸ கழுவுடா.
அண்ணே, என்னண்ணே இது?
ஆமா தங்கச்சி, இவனுக்கு பட்டாதான் புத்தி வரும். வந்தோமா டீயை குடிச்சோமா போனோமான்னு இல்லாம வர்றவன் போறவனுக்கு டீயும் பண்ணி வாங்கி கொடுத்து என்ன வம்புக்கு இழுக்கிறான்.
போகுது போ. எவ்வளவு பாக்கி?
பன்னெண்டு ஐம்பது.
கட்டிக்க போறவன் கஷ்டப்படுறதே என்னால பார்க்க முடியாது. இந்த நான் தரேன்.
பன்னி கடையில கிளாஸ் கழுவுனால கழுவுன தவிர உன்னை நான் கட்டிக்க மாட்டேன்.
ஐயோ, என்னால மாவாட்ட முடியாதுப்பா.
சொல்றேன், வா வா வாயா. ம், நீ போடா.
வந்துரு
ஏய் போடானா.
வந்துடுறா.
ஒரு வயசு பையனை உங்ககிட்ட தனியா விட்டுட்டு எப்படி?
இப்ப நீ போகல ஒழுங்கா வீடு போய் சேர மாட்ட. போடானா. போயா.
அவளும் விட்டுட்டு போயிட்டான்.
ஏய்யா, டீ கடையில என்னையா சொன்ன?
என்னம்மா சொன்ன?
எச்சல் கிளாஸ் கழுவுனாலும் கழுவுவ, என்ன கட்டிக்க மாட்டேன்னு தானே சொன்ன.
அவசரத்துல சொல்லிட்டேன் பெதவாது.
இப்ப சொல்றேன் கேட்டுக்க. உனக்கு தெரியாம உனக்கே வாக்கப்பட்டு உனக்கு ஒரு புள்ளைய பெத்து அந்த புள்ளையோட எச்சல் கிளாஸ கழுவ வைக்கல.
மங்கம்மா சபதமா?
இல்ல, சரஸ்வதி சபதம்.
ஏ அப்பா, இந்த ஊர்ல என்ன குளிரு குளிருது. உம் எனக்கு பையன் காணோம். ஐயோ, குளிர விட்டு போச்சே. கிழக்கான மேல காணோம், அடியிலையும் காணோம். ஐயோ, எலிகளி தூக்கிட்டு போயிருக்குமா? அதுல கருவாடு இல்லையே.
சார், என்னத்தை தேடுறீங்க?
ஆஹ், மண்டியும் மாட்டையும் காணோம். நீ தேட. ஐயோ, எங்க அப்பா வாங்கி கொடுத்த சட்டையை காணோம், பைய காணோம்.
போட்டுக்க துணி தானே?
ஆமா,
ஐயா புதுசா வாங்கி கொடுத்துருக்காருல்ல.
ஐ புது சட்டை நல்லா தான் இருக்கு. ஆமா, எனக்கு போட தெரியாது, நீ போட்டு விடுறியா?
நான் போட்டு வர்றேன். ஏப்பா வெக்கப்படுற? தைரியமா வா. Very good. Subbu, சக்தி வேலை பாத்தியா?
அடையாளமே தெரியலீங்க.
சக்திவேல், இப்படி உட்காரு, முக்கியமான வேலை இருக்கு.
சேகர், சௌக்கியமா?
நல்லா இருக்க.
யாரு இவன்? நீ கூட்டு வந்த பொடியனா?
ஆமா, இவர் தான்ப்பா உன்னை பார்க்கணும்னு சொன்னவரு.
யாருங்க இவரு? கும்பிடுற பெரியவர.
பெரியவரா? ஆ, ஏண்டா உன் பேர் என்ன?
சத்திவேலு.
ஆ, பேரு நல்லா தான் இருக்கு.
அப்ப ஆள் நல்லா இல்லையா?
சேகர், இவன்கிட்ட கொஞ்சம் நான் தனியா பேசணும்.
என்ன நல்லா பேசு.
டேய், என் பின்னால வா.
ஏங்க இவர் இங்க பேச மாட்டாரா?
அவர் தான் கூப்பிடுறாரு, போய் என்னன்னு கேளு.
போறேங்க. ஆனா ஒண்ணு, அந்த ஆள் மரியாதை பேசுறான். நான் ஒண்ணு பேச, அவன் ஒண்ணு பேச, ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிர போகுது.
ஒண்ணும் ஆகாது, தாராளமா பேசிட்டு வா.
சரி, யார் ஜாதகம் சரியில்லைன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். என்ன பார்வை ஒரு மாதிரியா இருக்கு? ஐயோ, முறைக்கிறாரு. என்ன காலை பாக்குறாரு?
சிரிக்க தெரியுமா?
ஏன்?
கேட்டதுக்கு பதில்.
ஓ, இதெல்லாம் என்ன கேள்வி? மனுஷனா பிறந்தா சிரிக்க தெரியாவா?
எங்க சிரி? என்ன இதெல்லாம் ஒரு சிரிப்பா? ராட்சச மாதிரி சிரிக்கிற. நான் சிரிக்கிறேன் பாரு.
இன்னொரு தடவை சிரிங்க. ஏயா, இதெல்லாம் ஒரு சிரிப்பாயா? ரோட்ல பிட் பாக்கெட் அடிக்கிற சிரிக்கிற மாதிரி இருக்கு. பெருசா சிரிப்பு சொல்லி கொடுக்கும் அந்த மூஞ்சிய பாரு.
அதை விடு.
ஆ,
நடக்க தெரியுமா?
என்னது?
நடக்க தெரியுமாடா?
ஓ, நான் என்ன இப்ப உருண்டுகிட்டா வந்தேன்? ஆமா, தெரியாம தான் கேக்குறேன். என்ன பார்த்தா உனக்கு எப்படி தோணுது?
கேட்டதுக்கு பதில் சொல்றேன்.
ஓ, உன்கிட்ட என்ன பேச்சு? நான் அந்த ஆள்கிட்ட போய் பேசிக்கிறேன். மூஞ்சி முழியும் பாரு, முள்ளம் பண்ணி மாதிரி.
ஆ, நானா முள்ளம் பண்ணி? ம், இவன் சரிப்பட்டு வர மாட்டான்.
யாருங்க இது? சுத்த மோசமான ஆளா இருக்காரு, பயங்கரமானவனா இருக்கிறான். சிரிக்கிறது ஒரு மாதிரி சிரிக்கிறான், நடக்கிற ஒரு மாதிரி நடக்கிறான். இத பாருங்க, இந்த மாதிரி ஆளுங்க வீட்டுக்குள்ள விடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கேளுங்க, நான் செஞ்சு தரேன். சர்க்கஸ்ல வர கோமாளி மாதிரி இருக்கான், மூஞ்சி முகர கட்டிக்க.
சேகர், சேகர், இங்க இருக்கியா? ஏன்பா இவனை எங்க பிடிச்ச?
ஏன், என்ன விஷயம்?
ஆஹா, நமக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராது. மூதேவி எதுக்கு எடுத்தாலும் ஏன் என்னன்னு எதிர்கேள்வியே கேட்டுக்கிட்டு இருக்கான். ரொம்ப தெனாவட்டா பேசுறான். ஆனா ரொம்ப தைரியசாலி. நாம கொஞ்சம் ஏமாந்தோம் நம்மளையே போட்டு பாத்துருவான். நானும் எத்தனையோ குதிரைகளை பழக்கி இருக்கேன், இவனை பழக்கவே முடியாது. இவன் ஒரு ரோக் எலிபென்ட், போட்டோ பினிஷ் மாதிரி எத்தி அடி. இவனை முதல்ல ஊருக்கு அனுப்பிச்சு வை.
என்ன நீங்க நம்புறதா இருந்தா, நான் சொல்றதை கேட்கறதா இருந்தா இங்க இருங்க. அவனை வழிக்கு கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன்.
நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போகணுமா? உம், நம்ம வேலையை ஆரம்பிப்போம்.